Thank you கடவுளே, இவனை வேற யாருக்கோ கொடுக்காம எனக்கு கொடுத்ததுக்கு.
எனக்கென உன்னை தந்து உனக்கென கண்ணை தந்து அதன் வழி எனது கணா காண சொல்லியதே.
வணக்கம் பங்கு, நாங்கள் வந்துட்டோம். இது வந்து ஒரு ஊர் வந்து அம்மன் கோயில் திருவிழா வந்து சிவன் பார்வதி இருப்பாங்க. அது வந்து இங்கே வந்து ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும். என் தம்பி பாருங்கள் இப்போ எப்படி பார்ப்பான்ட்டு சொன்னானா பார்த்தானா வந்து ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது இங்கே, அந்த காலத்து ஆலமரம். வந்து திருவிழா வந்து ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. நல்லபடியாக போச்சு திருவிழா. பாருங்க என் தம்பி எப்படி இருக்கான்னு பாருங்க, சிரிச்சுன்னு பாருங்க. ஃபுல்லாக வந்து கிராண்டாக செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த இந்த மோளம் அடிக்கிறது, இந்த டான்ஸ் ஆடுறது, இந்த கரகாட்டம்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து கரகாட்டம் ஆடிட்டு இருந்தாங்க தலையில் வெயிட் வச்சுட்டு. எப்படி தான் அவ்வளோ நேரம் ஆடினாங்கன்னே தெரில பாருங்க, அவ்வளோ நேரம் ஆடிட்டே இருந்தாங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா வான வேடிக்கை வெடிச்சிட்டே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மந்திரம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. வந்து ஜாலியாக இருந்தது. நாங்கள் பார்த்தா பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆலமரம் பாருங்கள். ஆலமரத்தோடைய விழுதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ரொம்ப பெரிய ஆலமரம் பங்கு. நம்ம இந்த பாருங்கள் ஃபுல்லாக பாருங்கள் திருவிழா திருவிழா தான் ஃபுல்லாக. இங்கே விநாயகர் அங்கே அம்மன்லாம் வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக திருவிழா தான். எல்லோரும் வந்து ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பேர் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டாங்க. என் தம்பி பாருங்கள், அது எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது. அப்புறம் இந்த பார்த்தீங்க எங்கள் மம்மி பார்த்தீங்களா சிரிச்சிட்டே இருக்காங்கன்னு. அப்படியே பாருங்கள் எப்படி சிரிப்பாங்க பாருங்கள், சிரிச்சிட்டே இருக்காங்களா. ஃபுல்லாக நாங்கள் சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். டக்குன்னு கேமரா எங்கள் மம்மி பக்கம் திருப்பிட்டேன்னா அதை சிரிச்சிட்டாங்க என் தம்பி. ஃபுல்லாக நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்தது. அப்படியே நாங்கள் ஃபுல்லாக அங்கங்கே அந்த பக்கம் வந்து சாப்பாடு போடுற இடம் இருந்தது. சாப்பாடு வந்து நாமளே போட்டு சாப்பிட்டுக்கணும். வந்து சாப்பாடு போட்டிருந்தாங்க. வந்து இந்த பக்கம் வந்து வான வேடிக்கை வெடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் வந்து அம்மனுக்கு நேர்த்தி கடன் செஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த கரகாட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. அவங்க தான் போன நிறைய நேரம் ஆடினாங்க. பாருங்கள் அம்மன் பாருங்கள், சிவன் பார்வதி சிவன் பார்வதியை வந்து அலங்கரிச்சிட்டு இருந்தாங்க ஊர்வலத்துக்காக. நைட்டு வந்து ஊர்வலம் கொண்டு போவாங்க. இது வந்து நேர்த்தி கடனா, நேர்த்தி கடன் செலுத்துறதுக்காக இந்த மாதிரி சாட்டையில் அடிப்பாங்க. நேர்த்தி கடன் இருந்ததுன்னா கையில் மஞ்சள் தேய்ச்சி இந்த மாதிரி மஞ்சள் கடை வேஷ்டி கட்டிட்டு இந்த மாதிரி அந்த ஐயருடைய அந்த இது வந்து அந்த போட்டுட்டு சாட்டை வச்சு அடிப்பாங்க. ஒரு ஒருத்தரும் மூணு மூணு வாட்டி அடிப்பாங்க. கையில் மஞ்சள் தேய்ச்சிட்டு அடி வாங்கணும். என்னுடைய நேர்த்தி கடன் இருந்ததுன்னா நிறைவேற்றுறதுக்கு இந்த மாதிரி அடி.
இந்த மாதிரி நிறைய பேருக்கு அடிப்பாங்க. எனக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து நிற்கணும். அது மாதிரி மூணு வாட்டி அடிப்பாங்க. அடிச்சக்கப்புறமா அவங்க நேர்த்திக்கடன் நிறைவேறின மாதிரி அவங்க எதனா வேண்டுதல் வேண்டிட்டு அவங்க வந்து அவங்களுக்கு நிறைவேறிச்சுன்னா அவங்க வந்து அடிச்சுக்கணும். சரியாக தெரியல, நிறைவேறின முன்னாடி அடிக்கணுமா பின்னாடி அடிக்கணுமா சரியாக தெரியலப்பா. ஆனால் நிறைவேறிச்சுன்னா வந்து அடிச்சுக்கணும். இந்த மாதிரி அவங்க வந்து அடி வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி மஞ்சள் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி சாட்டையால் மூணு மூணு வாட்டி ஆளுக்கு மூணு மூணு வாட்டி அடி வாங்கிப்பாங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் அடி வாங்கிப்பாங்க அந்த மாதிரி சாட்டையால். அதுவும் அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டு ஜாலியாக வந்துட்டு போங்க.
ஒரு அஞ்சே நிமிஷம் லைட்டா சாப்பிட்டு வந்துடுறேன்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.